ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளி சிந்திச்சுன்னு இன்றைய தினம் அறுநூற்றி பதினேழாவது நாமாவளியாக ஓம் பவப்ரியாய நமஹ. முருகப்பெருமான் அந்த நாமாவளி சிவன்பால் அன்புடையவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. அதாவது சிவப்பிரியராக இருக்கக்கூடியவர். பவஹா அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா நிறைய அர்த்தங்கள் கொடுக்கக்கூடிய சப்தம் இது. பிறப்பு, உண்டாகுதல், ஆரம்பிக்கும் இடம், மூல காரணம், இருத்தல், இருக்கும் நிலை, நலம், சுகம், உலக வாழ்க்கை, உலகம், செல்வம், செழுமை, சிவன், கடவுள், சிறப்பு, இது எல்லா தன்மையை இந்த குணங்களை எல்லாம் உடையவன் பரமேஸ்வரன். சிவம்னு அர்த்தம். அதனால தான் பவாய தேவாய நமஹ அப்படின்னு அவருடைய நாமம் வரும். பவாய நமஹ, சிவாய நமஹ, இது எல்லாமே ஒரே அர்த்தத்தை கொடுக்கக்கூடியது. அப்போ இந்த சிவம் எங்கெல்லாம் இருப்பார் அப்படின்னா செல்வம், செல்வமாக இருக்கார், இந்த உலகமாக இருக்கார். நம்ம பார்க்குற அத்தனை பொருள்லையும் ஒன்று ஒன்றுலையும் ஒரு சிறப்பு இருக்கும். அந்த சிறப்பு அம்சம் அவர்தான் சிவம். அதனால்தான் அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலார். அன்பே சிவமாவது ஆறும் அறிகிலார். அன்பே சிவமாவது ஆறும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே அப்படின்றார். இந்த அன்பு அப்படின்றது எப்படி உண்டாகும், எப்படி இருக்கும் அப்படின்னா அதை உணரும் பொழுதுதான் அந்த சக்தி வெளிப்படும். அது மாதிரி அந்த அன்பே வடிவமாக இருக்கக்கூடியவர் பரமேஸ்வரன். எல்லா உயிர்களுக்காகவும் அனுகிரகம் செய்யக்கூடியவர், பஞ்ச கிருத்தியத்தை செய்யக்கூடியவர் பரமேஸ்வரன். அந்த தன்மையை பிரியமாக ஏற்பவர் குமார பரமேஸ்வரர் அப்படின்னு அர்த்தம். இந்த சிவ சக்தியை, சிவனுடைய அந்த குணத்தை யாரெல்லாம் உடையவர்களோ அவர்கள் மீது பிரியமாயிருப்பார் அப்படின்னு அர்த்தம். கற்றாரை கற்றாரே காமுறுவர் அப்படின்னு ஒரு வாக்கியம் இருக்குது. அது மாதிரி இப்போ நமக்கே ஒரு அன்பு நிலை ஒரு விஷயத்தில் இருக்குன்னா அந்த நிலை உடையவாளை பார்க்கும்போது நமக்கு தானாக ஒரு ஈர்ப்பு வந்துடும் அவள் மேலே. நமக்கு தெரிந்த ஒருத்தவருடைய உருவம் சாயல் யாருக்கா இருக்குது அப்படின்னா அவகிட்ட நம்ம நெருங்கி பழகிறதுக்கு நமக்கு ஒரு ஆர்வம் வரும். இதெல்லாம் வந்து மனோநிலை. அப்படி அந்த மனம் எல்லா விதமான பாக்கியத்தை அடையிறதுக்கு ஒவ்வொரு சிறப்பை நாடும். அது மாதிரி இந்த உயிர்களிடத்தில் யாரெல்லாம் அன்பு, சுகம், நலம் இதை யார் விரும்புகிறாலோ எல்லாத்துக்கும் மூல காரணமாக அந்த சக்தி வடிவமாக இருக்காலோ அந்த அடியார்களிடத்திலையும் பிரியமாக இருப்பார் அப்படின்னு அர்த்தம். அப்படி இந்த சிறப்பு இயல்புகளையெல்லாம் தன்னகத்தே உடையவர், தனக்கு ஓமையில்லாத பரம்பொருளாக இருக்கக்கூடிய அந்த சிவபெருமான் மீது பிரியமாக இருப்பவராக இந்த நாமாவளி தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. சிவன்பால் அன்புடையவருக்கு நமஸ்காரம். ஓம் பவப்ரியாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.